மாதா உன் கோயிலில் மணி தீபம் ஏற்றினேன். தாயென்று உன்னை நான், தாயென்று உன்னை நான் பிள்ளைக்கு காட்டினேன். மாதா, மாதா உன் கோயிலில் மணி தீபம் ஏற்றினேன். மேய்ப்பன் இல்லாத மந்தை வழிமாறுமே, மேய்ப்பன் இல்லாத மந்தை வழிமாறுமே. மேரி உன் ஜோதி கண்டால் விதி மாறுமே, மேரி உன் ஜோதி கண்டால் விதி மாறுமே. மெழுகு போல் உருகினோம் கண்ணீரை மாற்றவா மாதா, மாதா உன் கோயிலில் மணி தீபம் ஏற்றினேன். காவல் இல்லாத ஜீவன் கண்ணீரிலே, காவல் இல்லாத ஜீவன் கண்ணீரிலே, கரை சேர்ந்திராத ஓடம் தண்ணீரிலே, கரை சேர்ந்திராத ஓடம் தண்ணீரிலே. அருள் தரும் திருச்சபை மணியோசை கேட்குமோ மாதா, மாதா உன் கோயிலில் மணி தீபம் ஏற்றினேன். பிள்ளை பெறாத பெண்மை தாயானது, பிள்ளை பெறாத பெண்மை தாயானது. அன்னை இல்லாத மகனை தாலாட்டுது, அன்னை இல்லாத மகனை தாலாட்டுது. கர்த்தரின் கட்டளை நான் என்ன செய்வது மாதா. இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய ஒவ்வொரு நினைவுகளை நாம் சிந்திக்கின்ற போது நம் வாழ்வின் வளர்ச்சிதான். வியாகுலம் நிறைந்த அன்னை, அன்னையினுடைய 7 வியாகுலங்களில் ஒன்றுதான் இன்றைய தினம் நமக்கு மைய சிந்தனையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. காணாமற் போன இயேசு வளர்ப்பின் வியாகுலம். உண்மையிலேயே இது நாம் அனைவருமே அறிந்த பகுதி, பல முறை வாசித்திருக்கின்றோம், பல மறைவுரையும் கேட்டிருப்போம். இதை சார்ந்து எவ்வாறு அன்னை மரியாள் எருசலேமுக்கு அந்த திருவிழாவுக்கு சென்று மீண்டுமாக இயேசுவை காணும்போது நீங்கள் அந்த வார்த்தை அழகாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏக்கத்தோடு ஏக்கத்தோடு தேடுகிறார்கள், ஏக்கத்தோடு தேடுகிறார்கள். பிறகு அவர் கோவிலில் இருப்பதை பார்க்கிறார்கள். பிறகு அவருக்கும் இயேசுக்கும் உள்ள உரையாடல், நான் என் தந்தை இல்லத்தில் இருப்பது உங்களுக்கு தெரியாதா என்பதை விளக்குகின்றார். பிறகு அந்த ஒரு செய்தியோடு இயேசு அவர்களோடு சென்று அவர்களோடு குடும்பத்திலே பணிந்து வாழ்ந்தார். அதான் கடைசியாக நம்ம வாசிக்கிறோம், பணிந்து வாழ்ந்தார். அன்புக்குரியவர்களே, எவ்வளோ துன்பங்களையும் துயரங்களையும் மீட்பிற்காக, அந்த மீட்பின் பாதையில் நம்மை வழிநடத்துவதற்காக அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையில சந்தித்தார்கள். அவரை போல துன்பங்களும் துயரங்களும் சந்தித்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நம்ம கொடுத்து என்றால் வேறு யாரும் இருக்க முடியாது, அன்னை மரியாளை போல. ஆகவே தான் வாழ்க்கையில் சந்தித்த ஒவ்வொரு துன்பங்களும் துயரங்களுக்கு மத்தியிலும் இந்த உலக மக்களுடைய துன்பங்கள் துயரங்களையும் அறிந்தவராக, தன்னை நாடி வருகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் அறிந்தவராய், அவர்களுக்கு தேவையானவற்றை எண்ணற்ற வரங்களை வாரி வழங்குகின்ற ஒரு அன்னையாக பார்க்கின்றோம். தான் துன்பம் அந்த வியாகம் தான் அடைந்த அந்த துன்பங்களின் வழியாக நமக்கு இந்த உலகத்துக்கு மீட்பரை கொடுத்து நம்மை மீட்பரின் வழியாக மீட்டெடுத்து கொண்டாள் அன்னை. அதே போல இன்று அளவும் இந்த நிமிடம் வரை அதே மீட்பினால் அந்த மீட்பின் பயணத்தை தொடர்ந்து தன்னை நாடி வருபவர்களுக்கு வரங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அன்னையாக பார்க்கிறோம். யாரெல்லாம் நம்பிக்கையோடு செல்லுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையை மாற்றப்படுகிறார். ஆகவே தான் இந்த பாடல் ஒரு பொருத்தமான ஒரு பாடலாக இருந்தது. நாம் வியாகுல அன்னையை பற்றி சிந்திக்கின்ற போது இருந்தாலும் போல இந்த பாடல் இருந்த போது, ஏனென்றால் கவிஞர் வாலி மிக அழகாக எழுதியிருக்கிறார் அந்த பாடல். மேரி உன் ஜோதி கண்டால் விதி மாறுமே. நம் வாழ்க்கையில எல்லாருமே நம்ம வாழ்க்கையில மாறன்னு தான் நினைக்கிறோம். அந்த அம்மாவை பார்த்தாலுமே போதும் என் வாழ்வு மாறிவிடும். ஏனென்றால் ஒரு குடும்பத்தில் எவ்வாறு ஒரு பொறுப்புள்ள அன்னையாக இறைமகன் இயேசுவை வளர்த்து அவருடைய ஒவ்வொரு கால சூழ்நிலையும் என்னென்ன தேவையோ அனைத்தையும் அளித்து அவரை பாதுகாத்து கடைசியிலே அவர் சிலுவையில் தொங்கி மரித்து கல்லறையில் அடக்கம் செய்கின்ற வரை ஒரு பொறுப்புள்ள ஒரு அன்னையாக வாழ்ந்ததை நாம் பார்க்கின்றோம். ஆகவே தான் இந்த பொறுப்புள்ள வாழ்ந்ததான் தன்னை நாடி வருகின்ற மக்களுக்கு தேவையான வரங்களையும் பொறுப்புணர்வோடு கொடுக்கிறார் அன்னை மரியாள். யாரெல்லாம் அவரை பார்க்கிறார்களோ அவர்களை வாழ்க்கையின் விதியை மாற்றப்படுகிறது. துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் சூழ்கின்ற போது மக்கள் ஏக்கத்தோடு அன்னையிடம் குரல் எழுப்புகின்ற போது உடனடியாக மக்களின் துயர்களை துடைக்கின்ற ஒரு அன்னையாக பார்க்கின்றோம். தான் பலவிதமான வேதனை அனுபவித்திருந்தாலும் அத்தகைய வேதனைகளிலிருந்து இந்த மக்களை விடுவிப்பதற்காக ஓடோடி வருகின்ற ஒரு தாயாக நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே அன்னை பொறுப்போடு இயேசுவை வளர்த்து பொறுப்போடு அவருடைய பணிக்கு ஆயத்தப்படுத்தினார். இந்த நாளில் நாமும் நம்முடைய குடும்ப சூழ்நிலையை எண்ணிப்பார். நாம் எவ்வாறு நமக்கு கொடுக்கப்படுகின்ற பொறுப்புகளில் எவ்வாறு நமது பிள்ளைகளை வளர்க்கின்றோம், மிக ரொம்ப முக்கியம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இயேசுவை தேடுறாங்க. தேடுகின்ற போது கண்டெடுக்கின்ற இடம் ஆலயமாக இருக்கிறது. இன்றைக்கி நம்முடைய பிள்ளைகளும் எல்லாம் இருக்கிறாங்க. நமக்கு அனைவருக்கும் பெற்றோர்களாக இருக்கிறீங்க. உங்களுடைய பிள்ளைகளை எங்கே இருக்கிறாங்க? எங்கே இருக்கிறாங்க? இன்னைக்கு போய் தேடுங்க, எந்த இடத்துல இருக்கிறாங்க? இருக்க வேண்டிய இடம் ஆலயம். ஆலயத்தில் இருக்கிறாங்களா? பெரும்பாலானோர் இன்னைக்கு இருக்கிற இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களிலே மூழ்கி தங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கரைத்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். இருக்க வேண்டிய இடத்தை விட்டு விட்டு இல்லாதது ஒன்று பிடித்து கொண்டு வாழ்கின்ற ஒரு காலகட்டத்தை தான் நாம் பார்க்கின்றோம். இந்த காலகட்டத்திற்கு அன்னை மரியாளுடைய இந்த பங்களிப்பு மிக முக்கிய ஒரு பங்கு வகிக்கிறது. பெற்றோர்களாகிய உங்களுக்கு அன்னையை போல பொறுப்புள்ள, ஏனென்றால் ஒவ்வொரு குழந்தையும் இந்த மண்ணகத்தை தொடுகின்ற போது அது இறைவனால் ஆசீர்வதிக்கப்படுகிறது. தொடக்க நூல் 30வது அதிகாரம் முதல் 2 வசனம் நீங்கள் வாசித்தால், யாக்கோப்புக்கு லேயா அண்ட் ராக்கேல் என்ற 2 அக்கா சகோதரிகள். லேயாவுக்கு பிள்ளைகள் இருக்கும், ஆனால் ராக்கேலுக்கு இருக்காது. இப்போ ராக்கேல் போய் கேட்பார் யாக்கோப் கிட்ட, இரண்டாவது மனைவி, எனக்கு குழந்தை வரம் பிள்ளை வரம் கொடு. அப்போ சொல்வார் யாக்கோப், நான் என்ன கடவுளா உனக்கு பிள்ளை வரத்தை கொடுப்பதற்கு? கடவுள் கொடுத்தால் ஒழிய நாம் பெற இயலாது. பிறகு தொடர்ந்து நீங்கள் வாசிச்சோன்னா உருக்கமாக வேண்டுகிறார். கடவுள் அவருடைய விண்ணப்பத்தை ஏற்று அவருக்கு பிள்ளையை கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த மண்ணகத்தை வருகின்ற போது அது கடவுளுடைய கொடை, கடவுளுடைய அருளால் கிடைக்கப்ப. அப்படிப்பட்ட பிள்ளைகளை நாம் எவ்வாறு வளர்க்கின்றோம்? அன்னை மரியாள் தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த பொறுப்பிலே எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதை பொறுப்போடு உணர்ந்து வளர்த்தெடுத்து ஒரு சாதனை அன்னையாக மாறியிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு அதே இறைவன் நமக்கு கொடுத்துள்ள நம்முடைய பிள்ளைகளை நாம் எவ்வாறு பொறுப்புணர்வோடு வளர்க்கின்றோம்? சீராக்கு எழுதிய புத்தகம் முதல் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கின்றோம்.
ஆண்டவரிடம் கொள்ளுகின்ற அச்சமே ஞானத்தின் தொடக்கம். இது இறை பற்றுள்ளோருக்கு தாயின் வயிற்றில் இருக்கும் போதே கொடுக்கப்படுகிறது. Fear of God is the beginning of wisdom. அப்போ ஒரு குழந்தைக்கு தாயினுடைய வயிற்றில் இருக்கும் போதே கொடுக்கப்படுது. எப்படி? எந்த குழந்தைக்கு? இறைப்பற்றுள்ளவருக்கு. அந்த இறைப்பற்று நமக்கு இருக்கிறதா? ஒரு இறைப்பற்று உள்ள ஒரு குடும்பத்தில் இருப்பதுதான் அந்த பிள்ளைகளுக்கு இறைப்பற்று இருக்கும் என்பதை நாம் தெளிவாக இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். அன்புக்குள்ளே வாழ்க்கையை நாம் பெரும்பாலும் நாம் எதிர்பார்ப்பது இரண்டே இரண்டு தான். ஒன்று, நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும். இரண்டாவது, நோயற்ற வாழ்வு வாழணும். நோயற்ற வாழ்வு வாழணும். கண்டிப்பாக இந்த இரண்டு தேவைகளை தான் நாம் ஆலயங்களுக்கு அதிகமாக செல்வதுண்டு, ஜபிப்பதுண்டு. அன்னை மரியாள் இன்றைய தினம் நம்முடைய விண்ணப்பத்தை ஏற்று நம்ம கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் பெறுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? அதுதான் நம்ம சிந்திக்கணும். நீங்கள் இணைச்சட்டம் 28 முதல் அதிகாரத்தில் 28 முதல் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் ஆண்டவராகிய குரலுக்கு செவி மடுத்து நான் இன்று விதிக்கும் அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்தால் உலகத்தில் உள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் ஆண்டவராகிய கடவுள் உன்னை உயர்த்துவார். எந்த ஒரு பிள்ளை, எந்த ஒரு பிள்ளைகள் கடவுளுடைய வார்த்தை கேட்டு அதன் பிரகாரம் நடக்கிறார்களோ, அதன் பிரகாரம் வாழ்க்கை அமைக்கிறார்களோ, அவர்களை கடவுள் உயர்த்துகிறார். கடவுளுடைய வார்த்தை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இறைவனுடைய வார்த்தை எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 4வது அதிகாரம் 12 வாசிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது, கருக்கிய வாள் போன்றது, ஆன்மாவையும் தசையும் ஊடுருவி பார்க்கின்ற தன்மை கொண்டது உயிருள்ள வார்த்தை. இதனுடைய உச்சக்கட்டம் நாம் யோவான் எழுதிய நற்செய்தி 6:68 வாசிப்போம். இயேசுவை விட்டுட்டு எல்லாரும் போகின்ற போது கேட்பார், நீங்கள் என்னை விட்டுட்டு போறீங்களான்னு. இப்போ பேதுரு சொன்னதான் வந்து, ஆண்டவரே, வாழ்வு தருகின்ற வார்த்தை உம்மிடம் தானே உள்ளன, யாரிடம் செல்வோம் இறைவா? Lord, you are words of eternal life. வாழ்க்கை கொடுக்கின்ற வார்த்தை. ஆகவே தான் நீங்கள் இன்னைக்கு நற்செய்தியில பார்க்கணும். லூக்கா நற்செய்தி 41-51 வாசிக்கும் போது, இயேசு பிறகு மீண்டுமாக ஆலயத்திற்கு சென்று தன்னுடைய ஊருக்கு சென்று அவர்களுக்கு பணிந்து வாழ்ந்தார். கடவுளோடு நெருக்கமான உறவு இருந்தது, பெற்றோர்களுக்கு பணிந்து வாழ்ந்தார் என்பதை நாம் வாசிக்கின்றோம். நம்முடைய பிள்ளைகள் கடவுளோடு நெருக்கமான உறவோடு வாழ்கிறார்களா? நம்முடைய பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு பணிந்து வாழ்கிறார்களா? யோசிக்கணுங்க. இன்றைய நாளில் நல்ல அழகான ஒரு தலைப்பை பங்கு தந்தை அவர்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார்கள். வளர்ப்பின் வியாகுலம். மீட்புக்காக ஒரு பிள்ளை வளர்ப்பதற்கு அன்னை மரியாள் சந்தித்த துயரங்கள், இன்று நமது பிள்ளைகள் வளர்ப்பதற்கு நாம் என்ன தியாகங்களை நாம் செய்கின்றோம், எந்த துன்பங்களை சுமக்கின்றோம், சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ இறைவார்த்தையின் பிரகாரம் இறைவார்த்தையை கடைபிடிப்பவர்களுக்கு தான் வாழ்க்கை மேன்மைப்படுகிறது. இன்னொன்று, இரண்டாவது எதிர்பார்ப்பு நோயற்ற வாழ்வு. விடுதலை பயணம் 15வது அதிகாரம் 26வது வசனம். உன் ஆண்டவராகிய உன் ஆண்டவராக கடவுளின் குரலுக்கு அக்கறையுடன் செவிமடுத்து அவருக்கு போல் விருப்பமானதை செய்து நான் இன்று விதிக்கும் அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து அவர் சட்டங்களையும் நீ கை கொண்டு ஒழுகினால் நான் எகிப்தின் மீது வர செய்த அத்தனை கொள்ளை நோய்களையும் உன் மீது நான் வரவிட மாட்டேன். ஏனென்றால் நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர். I heal you. நான் உன்னை குணப்படுத்துறேன். எப்ப குணப்படுத்துவார்? அவரை நம்புகின்ற போது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற போது, அவருடைய வார்த்தையை நாம் வாழ்க்கையிலே பின்பற்றி அதை வாழ்வாக்குகின்ற போது. ரொம்ப எளிமையாக படிச்சு பாருங்க. நம்ம இதெல்லாம் விட்டுறோம், நம்புறோமா? நம்ம இன்னும் ஒரு சில நாட்களில் வியாகுல அன்னையுடைய திருவிழாவை நம்ம கொண்டாட பண்ணோம். இன்றைய நாள் நாம் அந்த அன்னைக்கு எடுத்துக்காட்ட அந்த குடும்பத்தை போல இயேசுவை எவ்வாறு பொறுப்போடு அதே போல பொறுப்பு நாம் வளர்க்கின்றோம் என்பதை சிந்திக்கின்ற இந்த காலகட்டத்தில் நமது பிள்ளைகளை இறை பற்றிலும் நம்பிக்கையிலும் நாம் வளர்க்கின்றோமா? உண்மையாகவே இறைவனுடைய கட்டளைகளை நாம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றோமா? சிந்திக்கணுங்க. இல்லைன்னா வாழ்க்கை ஏதோ வந்தோம் எங்கேயோ போனோம், ஒரு என்ன சொத்து குறிக்கோள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக மாறிவிடும். இதுதான் சீராக்காகும் 2வது அதிகாரம் 3வது வசனம் வாசிக்கிறோம். ஆண்டவரை சிக்கன பற்றிக்கொள், அவர் உன்னை மேன்மையாக்குவார். கடவுளை பற்றிக் கொள்ளுங்கள். அன்னை மரியாள் தன் கொடுக்கப்பட்ட பொறுப்பை இயேசுவை பற்றி கொண்டார். இயேசு அதே போல தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே பெற்றோர்களை பற்றி கொண்டு வாழ்ந்தார். ஆகவே தான் அவர்களால் அந்த மீட்பின் திட்டத்தை நிறைவேற்ற முடிந்தது. அதே போல குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இறைவனை பற்றி கொண்டு வாழ்ந்தால் எங்க வேணாலும் போலாங்க. கடவுளுடைய ஆசீர் அந்த குடும்பத்தின் மீதும் அந்த பிள்ளைகள் மீதும் அபரிதமாக இருக்கும். இன்னைக்கு பார்க்குறோம். தொடக்க நூல் 39, 40, 42 தயவுசெய்து வீட்டில் போய் வாசிங்க. ஒரு கனவு இன்னைக்கு நம்ம நிறைய நிறைய பேருக்கு எல்லாம் நிறைய கனவுகள் இருக்கிறது. கண்டிப்பாக நம்முடைய இளையோருக்கு ஏகப்பட்ட கனவு இருக்குது. கடவுள் அந்த கனவை நனவாக்குவார். எப்பொழுது அந்த கனவு அவர்களுக்கு நிஜத்தில் பலிக்கும்? அவர்கள் எப்பொழுது ஆண்டவரோடு இணைந்திருக்கிறார்களோ அப்பொழுது அந்த கனவு பலிக்கும். யோசேப் கூட அதான் இருக்குது. நீங்கள் தொடக்கம் 39 அதிகாரத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, ஆண்டவர் யோசேப்போடு இருந்தார், ஆண்டவர் யோசேப்பு இருந்தார், ஆண்டவர் யோசேப்பு ஏறக்குறைய ஒரு 5-6 முறை அந்த 39 அதிகாரத்தில் வரும். அப்போ யாரு கூட கடவுள் இருக்கிறாரோ அவர்கள் காண்கின்ற கனவை நிஜமாக்குகின்றார்.
இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையுடைய கனவு, எதிர்கால லட்சியம் நிறைய இருக்கு. அதெல்லாம் நிஜமாகணும்னா அந்த பிள்ளைங்க கடவுள்கிட்ட வரணும், அந்த பிள்ளைங்க கடவுளுடைய சன்னிதானத்தில் இருக்கணும், அந்த பிள்ளைங்க இறைவனுடைய வார்த்தையை யோசிக்கணும். முதல் சாமுவேல் 3வது அதிகாரம் 10வது வசனம் வாசிக்கிறோம். எங்க சாமுவேல் அழைக்கிறார் கடவுள்? கோயிலில் இருக்கும்போது தான். கோயிலில் சிறுவன் சாமுவேல் இருக்கின்ற போது 3 முறை அழைக்கிறார். மூணாவது முறை தான் கேட்கிறார், ஆண்டவரே இதோ அடியேன் நான் இருக்கின்றேன். அப்போ இறைவனுடைய வார்த்தை, இறைவனுடைய பிரசன்னத்தை உணரணும்னா ஆலயத்தில் இருக்கணும். இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் ஆலயத்திற்குள் இருக்கிறார்களா, ஆலயத்துக்கு வெளியில் இருக்கிறார்களா? அப்ப அன்னை மரியாள் இயேசுவை காணந்தாங்க வேதனைப்பட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேர், நம்மில் பலர் ஆலயத்திற்கு வெளியே இருப்பதை நினைச்சு எவ்வளோ வேதனைப்படுவாங்க. இது அந்த துயரத்தை விட இது மிகப்பெரிய ஒரு துயரமாக இருக்கும் அன்னை மரியாளுக்கு. நாம் உண்மையாகவே கடவுளை நாம் நம்புகின்றோமா? அந்த இறை அனுபவத்தை பெற்றோர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்களா? யோசிச்சு பாருங்க. ஏதோ நம்ம கொடுக்கிறோம். இறை அனுபவத்தை அவர்களுக்கு கொடுக்கின்றோமா? இறை அனுபவத்தை அவர்களோடு பகிர்ந்து கொள்கிறோமா? நல்லா யோசிங்க. நவநாள் திருப்பலி தானே, மாலை நேரம் தான். பாருங்க எத்தனை பேர் குடும்பத்தோடு வந்திருக்கிறோம். எங்கே இருக்கிறோம்? இன்னைக்கு வந்து அந்த என்னது கருத்தே வந்து காணாமற் போன இயேசு வளர்ப்பின் வியாகுலம். இன்னைக்கு நம்ம எப்படி வளர்க்கிறோன்னு பாருங்க பிள்ளைங்களை. அன்னை மரியாள் வந்ததை போல வளர்க்கின்றோம். இன்னைக்கு அந்த அம்மானுடைய திருவிழாவை கொண்டாட நாம் தயாரிக்கின்ற போது அந்த அன்னையானவள் எவ்வாறு தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து வாழ்ந்தார்கள், அது போல பெற்றோர்களாகிய நாம் முதல்ல நம்ம பொறுப்பை உணர்றோமா? உணர்ந்து நம்ம கொடுக்கப்பட்ட பிள்ளைகள், கடவுளால் கொடுக்கப்பட்டுள்ள அந்த பிள்ளைகளை பொறுப்புடன் வளர்க்கின்றோமா? அவர்களை தேடுகின்றோமா? ஞாயிற்றுக்கிழமைனா திருப்பலிக்கு வரணும், கடன் திருநாள். எத்தனை பேர் தேடுறோம் பிள்ளைங்க போகிறாங்களா இல்லையான்னு? உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். நான் தேடுறோம் ஃபாதர்னு. கிடையாது, தேடுறது கிடையாது. எங்கே இருக்காங்கன்னு தெரியல. கேட்டால் ஸ்பெஷல் கிளாஸ் போயிருக்கிறாங்க, அங்கே போய் இன்னொரு இதுக்கு போயிருக்கிறாங்க, இல்லை விளையாட்டுக்கு போயிருக்கிறாங்க, இல்லை மற்றதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பட் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? இதுதாங்க நம்ம யோசிக்கணும். இதை நம்ம சிந்திக்கின்ற போது இறைவாக்கின எசையாஸ் 58வது அதிகாரம் 13-14, தயவு செய்து வீட்டில் போய் மனப்பாடம் பண்ணு. நல்ல அருமையான ஒரு வார்த்தை. ஓய்வு நாள்களின் முறைகளின்றி விலகிச் செல்லாதே, எனது புனித நாளில் உன் சொந்த விருப்பம் போல் செய்யாதிருந்து ஓய்வு நாள் மகிழ்ச்சி நாளென்றும் ஆண்டவரின் மேன்மை மிகு நாளென்றும் அதுக்கு மதிப்பு கொடுத்து உன் சொந்த வழியிலோ உன் சொந்த ஆதாயத்தில் செல்லாமல் அந்த நாளுக்குரிய மகிழ்ச்சியை கொடுத்தால் ஆண்டவர் உன்னை அந்த நாளுக்கு மகிழ்ச்சி உனக்கு கொடுப்பார், மேன்மையை கொடுப்பார் கடவுள். அப்பொழுது உன்னை அவர் இந்த மண்ணுலகில் உயர்வான இடங்களில் வலம் வர செய்வார்.
உயர்வான இடங்களில் வலம் வரம் செய்வார். அன்புக்குரியவர்களே, இன்றைய தினத்தை நாம் சிந்திக்கின்ற போது பெற்றோர்கள் குடும்பத்தை நாம் சிந்திக்கின்றோம். அதே நேரத்திலே ஓய்வு நாள் திருப்பலி. அப்போ ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி என்பது எந்த அளவுக்கு முக்கியம்னு பாருங்க. சொல்லிக் கொடுத்துருக்கிறோமா நம்ம பிள்ளைகளுக்கு? விவிலியத்தில் இருக்குது. அந்த நாள் ஆண்டவருடைய நாள். அந்த நாளுக்குரிய மதிப்பு மரியாதை நம்ம கொடுக்கிறோமா? அப்படி கொடுக்கின்ற போது எந்த பிள்ளைகள் ஆண்டவரை தேடி நாடி வருகிறார்களோ, எந்த குடும்பம் அன்னை மரியாளை போல இறைவனுடைய பிரசத்தில் வாழ நினைக்கிறார்களோ, அத்தனை குடும்பங்களும் அன்னையினுடைய வல்லமையான பரிந்துரையினால் பாதுகாக்கப்பட்டு வழிநடத்தப்பட்டு அவள் தேவையான எல்லா வரங்களையும் கொடுப்பார்கள். இதுதாங்க உண்மை. இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏனென்றால் நம்முடைய கடவுள், நீங்களும் நம்ம கடவுள் உயிருள்ள கடவுள், வாழ்வோரின் கடவுள், நம்மிடையே இருக்கின்ற கடவுள். அதான் இணைச்சட்டம் 4:7, அருமையான ஒரு வார்த்தை. நாம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் ஆண்டவராகிய கடவுள் நம்மோடு உள்ளார். அவரை போல மக்களுக்கு மிக நெருக்கமான இனத்தை கொண்ட உலகில் பேரினம் வேறு ஏதேனும் உண்டோ? நம்ம குரல் எழுப்பும் போதெல்லாம் கடவுள் நம்மோடு இருக்கிறார். அப்போ நம்மோடு இருக்கின்ற கடவுள் என்றால் நாம் அதை உணர்கின்றோமா? அன்புக்குரிய பெற்றோர்களே, தயவு செய்து சிந்திங்க. எந்த பிள்ளைங்களுக்கு நீங்கள் தெய்வ பயத்தை ஊற்றி வளர்க்கலையோ, அவர்களை சொல்லிக் கொடுத்து வளர்க்கலையோ, பின்னாடி பிரச்சனை உங்களுக்கு தான். நான் பயமுறுத்துறேன். உண்மையிலே நிறைய பேர் பிள்ளைங்கள் வளர்ந்திருப்பாடு கடவுளுக்கே பயப்படாதுங்க. எப்படி உங்களுக்கு பயப்படுவாங்க? கடவுளுக்கு பயப்படாத பிள்ளைகள் பெரியவங்களான எப்படி உங்களுக்கு பயம்? அதனால தான் யாரும் மதிக்கிறது கிடையாது. அதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுறது, பெற்றோர்களை ஒரு அக்கறையோடு பார்ப்பதில்லை வயது முதிர்ந்த காலத்தில். அப்போ அழறாங்க. அப்போ நாங்கள் சொல்லும் போல கேட்டோமா, ஒரு பிள்ளைக்கு நீங்கள் இறைவனுடைய வார்த்தையை கற்றுக் கொடுத்து இறை அனுபவத்தை ஊட்டி வளர்க்கின்ற போது கண்டிப்பாக அந்த பிள்ளை அந்த பெற்றோர்களை மிக அபரிதமான முறையில் பாதுகாப்பார்கள் வயதான காலத்தில். வித்தியாசத்தில், ஏனென்றால் கடவுள் அவர்களோடு இருக்கிறார். கடவுள் அவர்களோடு இருக்கின்ற போது அவர்கள் வாழ்வானது வளர்ச்சி அடைகிறது, மேன்மைப்படுத்தப்படுகிறது. கடவுளுக்கு பயப்படுற வச்சு அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் கடவுள் ஆசீர்வதிப்பார். அதான் நான் பார்க்குறோம். தொடக்க நூலில் 40 அதிகாரத்தில் பார்க்கின்ற போது யோசேப் அவர் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் கடவுள் ஆசீர்வதி. ஏனென்றால் கடவுள் அவரோடு இருந்ததனால் அவர் செய்கின்ற காரியங்களும் அவர் இருக்கின்ற இடத்தையும் ஆசீர்வதிக்கிறார். அப்போது நம்முடைய குடும்பத்தில் அந்த இறை அனுபவம், அந்த கடவுள் நம்மோடு இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வும் மேலோங்கி நிற்கும், உயர்ந்து செல்லும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் நாம் அதை உணர்கின்றோமா என்பதுதான் இந்த நாள். அல்ல, இந்த நாளில் தயவு செய்து ஆழமாக சிந்திப்போம். ஒரு என்ன சொல்ல, இந்த நவநாள் கொண்டாட்டங்களை நாம் நமது உள்ளத்திலே ஆழத்தில் எடுத்து சென்று நம்மை நாமே சுய ஆய்வு செய்து நாம் எங்கு இருக்கின்றோம், உண்மையாகவே நான் எனது குடும்பமும் இறைவனோடு பயணிக்கிறதா, இறை வார்த்தையோடு ஒன்றிணைத்து நாங்கள் வாழ்கின்றோமா சிந்திக்கின்றோம். ஏனென்றால் அப்படி சிந்திக்கின்ற போது கடவுள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வெளிப்படும். ஆழமாக இருக்கணுங்க நம்பிக்கை. இந்த நம்பிக்கை எப்படின்னா, மத்தேயு எழுதிய நற்செய்தி 9வது அதிகாரம் 20-21 நீங்கள் வாசிப்பீங்க. 12 ஆண்டுகளாக உதிரப்போக்கினால் துன்பம் பெற்ற பெண், அந்த பெண் என்ன பண்ணனா, நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும், அவருடைய ஆடையை தொட்டால் போதும் நான் குணமடைவேன். அதே போல போறாங்க, தொடுறாங்க, தொட்ட உடனே குணமடைவாங்க. இயேசுக்கு தெரித்தான் கிட்ட இருந்த வல்லமை வெளியே போவது. கேட்கிறார், திரும்பி பார்த்து, மகளே தைரியமாயிரு, உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கியது. அப்போ அந்த ஒரு ஆழமான நம்பிக்கை நமது குடும்பம் ஏன் எனக்கு இல்லை? இன்னைக்கு ஆழமாக தேடுறோமா? நீ கடவுளோடு வருகின்ற போது நாம் உணர்ந்து வருகின்றோமா? இன்று நான் ஆலயத்துக்கு சென்று அந்த இறைவனை நான் வாங்குகின்ற போது என் உள்ளத்தில் மாற்றங்கள் நடைபெற வேண்டும். உடைய தொட்டதுக்கே அவ்வளவு ஒரு மாபெரும் மாற்றத்தை கொடுத்த கடவுள் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அவரையே நமக்கு உணவாக வரப்போகின்றார். இப்போ எவ்வளோ மாற்றம் நடக்கணும், நம் உள்ளத்திலும் உடலிலும் எவ்வளோ மாற்றங்கள் வர வேண்டும். அப்படி நம்மால் உணரவில்லை என்றால் நாம் இன்னும் இறைவனை அனுபவிக்க முயற்சிக்கவில்லை, இன்னும் முயற்சி எடுக்க வேண்டும் என்பது தான் இந்த நேரத்தில் நாம் உணர வேண்டும். கிறிஸ்துக்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆகவே இந்த நேரத்திலே சிறப்பாக அன்னையினுடைய வியாகலங்களில் ஒன்றான காணாமற் போன இயேசு கண்டுபிடித்தார்கள். அன்னைக்கு ஒரு ஏக்கம் இருந்தது தான். அந்த ஏக்கத்தோடு அவர்கள் தேடுகின்ற போது இயேசுவை கண்டுபிடிக்கிறார்கள். ஆகவே அதே போல பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு உண்மையான நம்பிக்கையோடும் ஏக்கத்தோடும் இயேசுவை பற்றிய புரிதலை அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு இதயத்திலே ஆழமாக பதிய வைத்தால் கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில் வளர்கின்ற ஒவ்வொரு கட்டத்திலும் உயர்வான இடத்திற்கு செல்வார்கள். ஒருபோதும் கடவுள் அவர்களை கைவிட மாட்டார். அதே போல் அன்னை மரியாள் நமக்கான வல்லமையான பரிந்துரை அன்னை மரியாள் தான். ஆனால் அதான் சொன்னேன்ல, அன்னை மரியாள் கிட்ட வந்துட்டாலுமே போதும், நம் வாழ்வு நம்மை அறியாமலேயே மாற்றப்படும். யாரெல்லாம் அந்த அன்னையை பார்க்கிறார்களோ அத்தனை பேரும் வாழ்வு பெறுவார்கள். அத்தகைய என்ன சொல்றது, ஒரு வல்லமையான ஒரு பரிந்துரை நமக்கு இருப்பது அன்னை மரியாள். அந்த அன்னை மரியாளுடைய பாதுகாப்பை நாம் தொடர்ந்து வாழும். கண்டிப்பாக உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் இறைவன் நிறைவாக ஆஸ்வதிப்பாராக. ஆமீன். அனைவரும் எழுந்து நிற்போம். அன்புக்குரியவர்களே, நாம் இறைவனை நம்பிக்கையோடு அவரை தேடுகின்ற போது நாம் கண்டிப்பாக நமக்கு தேவையான எல்லா வரங்களும் கொடுக்கின்றார். முதல் சாமுவேல் முதல் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கின்றோம். அன்னா மனம் கசந்து அழுதாள், மலடி எனப்பட்ட, ஏன்னா மலடின்னு சொல்லி எல்லாரும்